திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் மீனவர்களுக்கு பெரிய அளவில் துரோகத்தை செய்துள்ளனர். கடலோர மக்கள் கடல் தாயை நம்பி வாழ்க்கையை நடத்துபவர்கள் என்பது உண்மை என்றால் மீனவர்கள் அதிமுக திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் காளியம்மாள் பேச்சு. சீர்காழி பழைய பேருந்து நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. mayiladuthurai பாராளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிடுகின்ற காளியம்மாள் பங்கேற்று பேசுகையில், ஒரு முறை கூட நான் பேசியதை தந்தை நேரில் பார்த்ததில்லை. இந்த கூட்டத்தில் தான் முதல் முறையாக எனது தந்தை நான் மேடையில் பேசுவதை நேரில் பார்க்கின்றார். அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கும் அடிப்படை மக்களை சமமாக நிறுத்துகின்ற ஒரு தளம் நாம் தமிழர் கட்சி. இந்த பயத்தை பாராளுமன்ற தேர்தலில் உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். சீர்காழியில் தொடர்வண்டி நிறுத்தத்தில் மாலை 6 மணியிலிருந்து காலை 6 மணி வரை எந்த தொடர் வண்டிகளும் நிற்பதில்லை. கோரிக்கை கையெழுத்துக்களை வாங்கி டெல்லிக்கு அனுப்பி வைத்தால்தான் தொடர்வண்டி நிற்கும் என்றால் இங்கிருந்து வெற்றி பெற்ற MP Ramalingam என்ன செய்தார்? எம்எல்ஏவாக சீர்காழியில் வெற்றி பெற்ற பன்னீர்செல்வம் இது குறித்து சட்டசபையில் பேசவில்லையா? பழைய பாளையம் பகுதியில் ONGC நிறுவனத்தால் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதி முழுக்க மேகம் சூழ்ந்து மழை வராது. ONGC கொண்டு வர கையெழுத்திட்டது திமுக. கச்சத்தீவை காவிரியை தாரை வார்த்தது திமுக. மேகதாது அணை கட்டுவோம் என பேசுவதை வேடிக்கை பார்த்தது திமுக. ONGC கொண்டு வந்தது திமுக. இவர்களுக்கு மீண்டும் வாக்கு செலுத்த பொதுமக்கள் தயாராக இருந்தால் கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. இப்பகுதியில் 20,000 பேருக்கு நேரடியாக மறைமுகமாக வேலை கொடுக்கக்கூடிய சர்க்கரை ஆலை, பஞ்சாலை, காகித ஆலை, பெரிய பால் பண்ணை, இந்த 4 தொழிற்சாலை மூடியது அதிமுகவும் திமுகவும் தான். கடலோர மக்கள் கடல் தாயை நம்பி வாழ்க்கையை நடத்துபவர்கள் என்பது உண்மை என்றால் மீனவர்கள் அதிமுக திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. அவ்வளவு பெரிய துரோகத்தை இரு கட்சிகளும் செய்துள்ளனர். எனது தந்தை சிறு வயது முதல் எம்ஜிஆர் பாடலை பாடி பாடி என்னை எம்ஜிஆர் தான் உலகம் மகா மேதை என நம்ப வைத்தார். அவரது கையில் இரட்டை இலை பச்சை குத்தியிருப்பார். ஜெயலலிதா இறந்துவிட்டார் என எனது தந்தை 3 நாட்கள் சாப்பிடவில்லை. ஜெயலலிதா இறப்பு மர்மமாக உள்ளது. ஏன் EPS OPS அது குறித்து பேசவில்லை? எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் மெரினாவில் நடந்த போராட்டம் 400 குடும்பங்களை விரட்டி 7 பேரை சுட சொல்லி உத்தரவு போட்டவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது, ஜெயலலிதா EPS அதிகாரத்தில் இருந்த போது இலங்கை கடற்படை மீனவர்கள் பாதுகாப்போம் என சொல்லப்பட்ட காலத்திலேயே 400க்கும் மேற்பட்ட கடலோடிகள் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இவர்கள் எவ்வாறு மீனவர்களின் பாதுகாவலனாக இருக்க முடியும் என்றார்.
எல்லாம் பேச 20,000 பேருக்கு வேலை கொடுக்கலாம்ங்க, நேரடியாகவும் மறைமுகமாகவும். ஒரு சக்கரால, ஒரு பஞ்சால, ஒரு காகிதால, ஒரு பெரிய பால் பண்ணை தொழிற்சாலை, இது நாளையும் மூணது யாரு? இந்த அதிமுகவும் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
இல்ல யாராவது மறுத்து பேச உண்டா? கடலோர மக்களுக்கு நான் சொல்றேன், உண்மையிலேயே நீங்க கடலை நேசிப்பதாக இருந்தா, இந்த கடல் தாயை நம்பித்தான் நான் வாழ்க்கையை நடத்துறேன்றது உண்மைன்னா, நீங்க எல்லாம் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டே போடக்கூடாது. அவ்வளவு பெரிய துரோகத்தை இவங்க பண்ணி வச்சிருக்காங்க. எங்க அப்பா சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவாரு, எம்ஜிஆர் பாட்டா பாடி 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 எம்ஜிஆர் தான் உலகமக மேதன்னு நம்ப வச்சிருந்தார். இப்பயும் பேசினா அவருக்கு கோபம் வந்துடும். அம்மா உங்க தலைவரை பத்தி எல்லாம் பேசாதம்மா. அவர் கையை பாருங்களேன், ரெட்டலை பச்சை குத்தி இருப்பாரு. எம்ஜிஆர் குத்தி இல்ல ரெட்டலை, அம்மையார் ஜெயலலிதா குத்தல, எங்க அண்ணன் எடப்பாடியே குத்தல, ஓபிஎஸ் குத்தல, அப்புறம் என்ன சொல்றது அம்மையார் சசிகலா குத்தல, இவங்க எல்லாம் குத்திட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் செத்து போனால் கூட என் மேல் அதிமுக கொடியை போத்துங்க. அது பெரிய தேச பிதா வழங்கின கொடி, அது அதை போத்தி புதைக்கணும் அந்த கொடியை. இல்ல என்னைக்காவது நேரில் வச்சு செஞ்சு விடணும்னு தான் நினைச்சேன். கேட்கணும்னா எம்ஜிஆரை பத்தி ஒரு வார்த்தை பேசக்கூடாது. இப்போ 3 நாளா சாப்பிடலங்க, 3 நாளா சாப்பிடல. நான் நாகப்பட்டினம் இருந்து கிளம்பி வர்றேன், ஊர்ல பாதி பேர் சொல்லி சாப்பிடல. எங்க அம்மா செத்து விட்டாங்க, அவரு புள்ள புள்ள இருந்தாலே இப்படி அழுவாது, அவர் புள்ள இருந்தாலே 3 நாளைக்கு எவன் பட்டியா கிடப்பா? எங்க அம்மா செத்து விட்டாங்க, எங்க அம்மா செத்து விட்டாங்க. சரிப்பா செத்து போயிட்டாங்க. போட்டு தள்ளின கட்சிக்கு ஏன் கூட நிக்கிறீங்க? போட்டு தள்ளின ஆட்களுக்கு ஏன் கூட நிக்கிறீங்க? அந்த அம்மா இறப்பு இன்று வரைக்கும் மர்மமா இருக்கா இல்லையா? ஏன் ஒருத்தர் வெளியில வந்து பேச மாட்டாங்க? இபிஎஸ் தான் காரணமா, ஓபிஎஸ் தான் காரணமா, ஒரு இளவும் புரியல. ஆனாலும் அதிமுகவிற்கு வாக்கு. ஐயா கருணாநிதி எங்கிருந்து வந்தார்? எங்க அண்ணன் உமாயின் அவர்கள், நான் கூட எம்ஜிஆர் நமக்கு அப்பா சொல்லிட்டாரு, ரொம்ப நல்ல மனுஷன் போல இருக்கு, இவர்தான் மீனவர்களை காப்பாற்ற வந்த காவல் தெய்வம் அப்படின்னு நானும் நம்பினேன். போய் பார்க்குறேங்க மெரினால நடந்த போராட்டத்தை. இந்த இப்ப எல்லாம் 2 ஏக்கர் 2 ஏக்கர் சுடுகாடா படுத்திருக்காங்க பாருங்க. அது எல்லாமே கடலோர மக்கள் 400 குடும்பங்களை இரவோடு இரவாக ஓட ஓட விரட்டி அடித்து 7 பேரை கொலை செய்த இடம் அது. சுட சொல்லி உத்தரவு போட்டவர் யார் தெரியுமா? ஐயா எம்ஜிஆர். ஐயா எம்ஜிஆர், எம்ஜிஆரோட ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது, அண்ணன் இபிஎஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது இலங்கை கடற்படை மீனவர்களை பாதுகாவலன் என்று இவங்க பறைசாற்றி கொண்டார்கள் அல்லவா? அந்த காலத்திலேயே 400க்கும் மேற்பட்ட எனது தமிழ் கடலோடிகள் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா இவங்க எப்படி மீனவர்களை காவலனா இருக்க முடியும்? எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை விட்டு பாருங்க, அதுக்கு பிறகு ஒருத்தர் சுடப்பட்டா கேள்வி கேளுங்க, நான் போயிடுறேன் வெளியே.